ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். Bangladesh இல் எவ்வளோ பெரிய கலவரம், திட்டமிட்டு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கு. அங்கே இன படுகொலை நடந்துட்டு இருக்கு. ஹிந்துக்கள் அப்படிங்கிற ஒரு இனமே அங்கே வந்து ஆபத்துக்குள்ளான நிலைமையில செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி வீடியோவோ போட்டோஸோ நம்ம இந்தியாவிற்கு பகிரப்பட்டு வந்ததுன்னா, ஆனால் அதை வந்து ஃபேக்ட் செக் அப்படிங்கிற பேரில் இது Bangladesh இல் நடக்கவே இல்லைங்க, அங்கே உள்ள இஸ்லாமியர்கள்லாம் வேற ஒரு போராட்டத்திற்காக அங்கே வந்து ஒரு கலவரம் பண்ணி இந்த ஆட்சியை கவிழ்த்திருக்காங்க, அங்கே உள்ள ஹிந்துக்கள் வந்து சேஃபாக தான் இருக்காங்க, அங்கே வந்து ஹிந்து ஆலயங்கள் எதுவுமே தாக்கப்படலை அப்படின்னு ஃபேக்ட் செக்கிங் அப்படின்னு ஒன்று சொல்லி இங்கே வந்து அந்த உண்மையை மறைப்பதற்குண்டான ஒரு வேலை தான் இங்கே நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் Bangladesh இல் நடந்த சம்பவம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஹிந்துக்கள் எல்லாம் இங்கே பகிரப்பட்டு வரும் நியூஸில் கமெண்ட்ஸில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட மர்ம நபர்கள் வந்து ஃபேக்ட் செக்கிங் இது Bangladesh லேயே நடக்கல, இது வேற ஒரு இடத்துல நடந்தது, இது வந்து ஹிந்துக்களை தாக்கல, இது வந்து இஸ்லாமியர்களுள்ளேயே அடிச்சுக்கிட்டாங்க, இது ஹிந்துக்கள் மேல இந்த வன்முறை வந்து நடத்தப்படலை அப்படின்னு ஃபேக்ட் செக்கிங் ஃபேக்ட் செக்கிங்னு ஏதோ ஒரு அமைப்பு மாதிரி ஒரு இதை உருவாக்கி ஃபேக்ட் செக்கிங்கிற பேர்ல ஒரு போலியான ஒரு நியூஸை உருவாக்கி இது அந்த Bangladesh லேயே நடக்கல அப்படின்னு நம்ம இந்தியர்கள், நம்ம முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த நியூஸை வந்து பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு இமேஜ் வந்து ஒரு ஹிந்து பெண் வந்து அங்கே வந்து தாக்கப்பட்டால், பலாத்காரம் செய்யப்பட்டால் அப்படின்னு ஒரு நியூஸ் வருதுன்னா அந்த நியூஸுக்கு கீழே கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் செக்கிங்னு போட்டு இது அங்கே நடக்கவே இல்லைங்க, இது வேற ஒரு இடத்துல நடந்திருக்குங்க அப்படின்னு திட்டமிட்டு அங்கே நடந்த உண்மையை மறைக்கும் செயல்களில் இங்கே உள்ள சில மர்ம நபர்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. முக்கியமாக அவங்க தான். ஏன்னா அங்கே உள்ள இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப புனிதமானவர்கள், அதாவது அங்கே வந்து எந்த ஒரு திட்ட கலவரமுமே நடக்கல, ஹிந்துக்கள் மேல தாக்குதலே நடத்தல, அங்கே உள்ள கோவில்கள்லாம் இடிக்கவே இல்லை அப்படின்னு இங்க உள்ள தமிழர்களை முட்டாளாக்கும் வேலையில இங்க உள்ள சில குரூப்லாம் இறங்கியிருக்காங்க. அதை தான் மாரிதாஸ் அவர்களும் தற்போது அவருடைய போஸ்ட்ல போட்டிருக்காரு. Bangladesh ல 200க்கும் மேற்பட்ட ஹிந்து கோவில்கள், அரசியல் தலைவர்கள், ஹிந்துக்களின் வீடுகள், கடைகள் என திட்டமிட்டு கலவரம் நடந்து முடிந்துள்ளது, இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜமாத்தி இஸ்லாமி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஆனா ஃபேக்ட் செக்கிங் அப்படிங்கிற பேர்ல ஃபேக்ட் செக்கிங் செய்வதாக இங்க அவசர அவசரமாக இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துக்கள் தாக்கப்படவில்லை என்ற விதமான ஒரு தோற்றத்தை திணிப்பதாகவே இங்க உள்ளது. முதலில் மத்திய அரசு ஒடுக்க வேண்டியது இந்த IFCN போன்ற அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டதாக தெரியும் இந்த ஃபேக்ட் செக்கிங் என்ற கூட்டத்தை தான் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் அவருடைய குற்றச்சாட்டை வெளிப்படையாகவே வச்சிருக்காரு. சத்தியமா சொல்றேன், Bangladesh ல வந்து திட்டமிட்டு இனப்படுகொலைகள் அங்க நடந்துட்டு இருக்கு. அங்க உள்ள பெண்கள் எல்லாம் எந்த அளவுக்கு துன்பத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, கொலை செய்யப்பட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆத்துல தள்ளி அங்க சுத்திலும் அங்க உள்ள நபர்கள் எல்லாம் கல்லாலே அடிச்சு அந்த பெண்ணை வந்து கொலை பண்றாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலத்துல 2-3 பேரை தொங்க விட்டு ஹிந்துக்களை கொலை பண்றாங்க. இது எல்லாம் அங்க நடந்திருக்குன்னு இங்க வந்து வீடியோஸ் இமேஜஸ்னு எல்லா இடத்துலயும் பகிரப்பட்டு ஒரு உண்மையான நியூஸ் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டில் ஃபேக்ட் செக்கிங் அப்படிங்கிற பேர்ல இது வந்து இந்த இடத்துல நடக்கவே இல்லைங்க, Bangladesh ல நடக்கவே இல்லைங்க, இது வேற ஒரு இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் முட்டாளாக்கும் வேலையில இந்த ஃபேக்ட் செக்கிங் அப்படிங்கிறது வந்து இறங்கியிருக்கானுங்க. இதை வந்து திட்டமிட்டு ஒரு சில குரூப் மட்டும்தான் இதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல இந்த மாதிரி நியூஸ் வந்தாலும் அதுல கமெண்ட்ஸ்ல போயிட்டு இது வந்து ஃபேக் நியூஸ் பாருங்க, ஃபேக்ட் செக்கிங்ல இது வேற எங்கேயும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முட்டாளாக்கும் வேலையில இதை இறங்கியிருக்காங்க. தயவு செஞ்சு இதை யாரும் நம்ப வேண்டாம். மாரிதாஸ் அவர்களும் இதை தான் சொல்றாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Bangladesh ல மிகப்பெரிய ஆபத்துகரமான ஒரு சூழ்நிலையில அங்க உள்ள ஹிந்துக்கள் எல்லாம் உயிரை கையில புடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க உள்ளவங்க எல்லாம் அங்க சண்டையே நடக்காத மாதிரியும் சும்மா சாதாரண ஒரு கலவரம் நடந்து ஆட்சி கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க திட்டமிட்டு ஹிந்துக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்க வந்து அவங்களுடைய இடங்கள், கடைகள் எல்லாம் அடிச்சு புடுங்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க அது மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி இங்க உள்ள சில மர்ம நபர்கள் எல்லாம் அவங்களுக்கு முட்டு கொடுத்து கொண்டு அங்க நடக்கும் உண்மைகளை இங்க உள்ள மக்களுக்கு தெரியப்படுத்தாம பார்த்துட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா இதை பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு ஹிந்துவும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த உண்மைகளை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஃபேக்ட் செக்கிங் ஃபேக்ட் செக்கிங் எவனாச்சும் வந்தானா அவனை அடிச்சு முதல்ல துரத்துங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.